Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் meditation பண்ணுவீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனை என்னன்னா, நம்ம தியானம் பண்ணும்போது ஈஸியாக தியானம் பண்ணிடுறோம். தியானம் பண்ற ஒரு இப்போ விஷயமே ஒரு கார்பரேட்டிவ் அப்படி ஆயிடுச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் தியானம் உண்மையாக சொல்லப்போனால் யாரும் தியானிக்கிறது என்பது ஒரு உண்மையான தன்மையை புரிஞ்சிக்கிறது இல்லை. தியானம் என்பது ஒரு அருமையான ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டு தியானம் பண்ணணும். அதான் இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிற ஒரு விஷயம். யார் யாரெல்லாம் தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அமர்றீங்களோ இந்த விஷயத்தை நல்லா மனசில் பதிய வைக்கணும். ஏன்னா இது நமக்கு தெரியாததுனால நாம ஏதோ தியானிக்கிறோம் அப்படின்ற ஒரு நினப்பில் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிடுறோம். யார் யாரெல்லாம் தியானம் பண்ணும்போது தூங்கிடுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தியானம் பண்ணும்போது நம்ம தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விழிப்புணர்வு அங்கே எப்போ நம்மளை விட்டு போயிடுதுனால நம்ம தூங்கிடுறோம். நிறைய பேர் இன்னைக்கு காலைல சில எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், காலைல அதிகாலையில் 3:20 3 மணிக்கு எழுந்துப்பார். எழுந்து முடிச்சுட்டு தன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 3:25க்கெல்லாம் உட்காந்துருவார் தியானத்தில். 3:25க்கு தியானத்தில் அமர்ந்து தியானிக்க ஆரம்பிப்பார். ஆரம்பிச்சாருன்னா எப்போ முடிப்பாருன்னா 6 மணிக்கு தான் முடிப்பார். நீங்கள் நினைக்கிறீங்க அவ்வளோ நேரம் தியானிச்சாருன்னு, கிடையாது. 3:25லேருந்து 6 மணி மட்டும் தூங்கிட்டு இருப்பார். அதாவது நிம்மதியாக படுத்து நிம்மதியாக நல்லா தூங்க, ஒரு தலைக்காணியை போட்டு நிம்மதியாக தூங்குறதை விட்டுட்டு எழுந்து உக்காந்து தியானிக்கிறேன்ற பேரில் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் விழிப்புணர்வு மந்திரத்தை சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு டயர்ட் ஆகிடுவாங்க, அப்புறம் அவங்க ஆஸ் யூஷுவல் வேலையை பார்ப்பாங்க. ஸோ நான் சொல்கிறது உண்மையான தியானத்துக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிமிஷமும் நினைவில் வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, முக்கியமாக தியானம் பண்ணும்போது நினைவில் வைங்க. ஏன்னா எங்கள் ஐயா சொல்லுவார், தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்துல மனசில் பதிய வை, அதுக்கப்புறம் தியானம் பண்ணுவார். என்ன அப்படின்னா, நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு நாடகம். ஆல்ரெடி ஷேக்ஸ்பியர் சொன்னது தான். அதே தான் இந்த ட்ராமாவை ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுங்க. நம்ம உள்ள வாழணும், வெளியே நடிப்பை கவனிக்கணும், ரொம்ப முக்கியம். வெளியே உள்ளதை மிக நீண்ட நாடகம், பிறப்பிலிருந்து இறப்பு வர அது ரொம்ப மிக நீண்ட ஒரு ட்ராமா போய்கிட்டே இருக்கும். பிறப்பிலேயே அதனுடைய திரை வந்து விலகி இறப்பில் விழுது. அப்புறம் நாம் பார்ப்பவர்களாகவும் இருக்கிறோம், பங்கேற்பவர்களாகவும் இருக்கிறோம். ஆக நம்ம என்ன செய்யணும், மறந்து போயிடுறோம் இது நாடகம் அப்படின்றது. அதனால இப்போ நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நினைவில் வைக்க வேண்டிய ஒரு தியானம் இது. என்ன தியானம் பண்ணாலும் சரி, நாம் உள்ள வாழணும், வெளில இருக்கக்கூடிய நடிப்பை கவனிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை மட்டும் நம்ம ஷார்ப்பாக மனசில் பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் அற்புதமாக தியானம் பண்ண முடியும். தியானம் பண்ணும்போது தூங்குறது, அப்புறம் லேசினஸ் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே போயிடும், அப்படியே ஓடி போயிடும். ரொம்ப ஈஸி. என்னுடைய குரு எனக்கு இதை சொல்லி கொடுத்தாரு. நான் காலத்துக்கு ரொம்ப வருஷ காலம் பல வருஷமாக இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஈஸியாக பண்ணுவேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உட்காருவேன் அழகாக, எப்படி நான் உட்காரும் போது இருந்ததோ அதே மாதிரி எழுந்துக்கும் போது இருக்கும். நடுவில் இடைப்பட்ட நான் எங்கே இருந்தேன் அப்படின்றது ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் இருந்தது எனக்கு தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதான் அழகான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த அனுபவத்தை, அழகான அனுபவத்தை நீங்கள் பெறுவீங்க. தியானத்தினுடைய நுட்பத்தை புரிஞ்சுப்பீங்க. அதுக்குள்ளே டீப்னஸ்குள்ளே போவீங்க. இந்த மாதிரி நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் தியானம் செய்யும் பொழுது இதை நினைவில் வச்சுக்கிட்டு, மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு செய்யுங்க. அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் நடிக்கிற நடிப்பை கவனிங்க, உங்களுக்கு முன்னாடி நடிக்கிற நடிப்பையும் கவனிங்க. <laughs> ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து விழிப்புணர்வோடு நம்மளால் இருக்க முடியும். So thank you very much. இது என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது. நான் என் வாழ்க்கையில் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். சாமிக்கன் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் அனுபவிக்கலாம். ஸோ தியானம் உங்களுக்கு வசப்படும். தியானம் வசப்படும்னா இதுதான் அழகான ஒரு விஷயம். இதை எப்பவுமே மறந்துடாமல் தியானம் பண்ணும்போது நினைவில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். So thank you very much. So நான் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் meditation இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தியானங்கள் இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்ச தியானமோ அதை எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.